அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பார்த்தும் இஸ்லாமியர்களை பார்த்தும் ஏராளமான அறிஞர்கள் வியப்படைகிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது தனி மனித வாழ்வியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக கட்டமைக்கப்பட்ட ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை நெறிமுறைகள் அப்படி இருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த உலகமே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கட்டமைப்பு இருக்கிறது. ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அருளப்படுவதற்கு முன்பாக அன்றைக்கு வாழ்ந்த அரபியர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்று சொன்னால், அதை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் கூறும் பொழுது அவருடைய வாழ்க்கை முறை ஐயாமுல் ஜாஹிலியா, அதாவது அறியாமை கால மக்கள், எந்த ஒரு கல்வியும் இல்லாத மூட நம்பிக்கையில் திளைத்திருந்த மக்கள். முன்னோர்கள் எதை செய்தார்களோ, எதையெல்லாம் சரி என்று செய்தார்களோ அதையெல்லாம் கண்மூடித்தனமாக பின்பற்றி செய்து கொண்டிருந்த மக்கள். அந்த அளவிற்கு அவருடைய வாழ்க்கை நெறிமுறைகள் இருந்தது. ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கை நெறிமுறையாக அவருடைய வாழ்க்கை இருந்தது என்று சொல்லி அவர்களுக்கு இந்த பெயரை சூட்டுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். அப்ப இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியில இந்த திருமறை குரான் வாழ்வியல் நெறியை போதிக்குவதற்கு வந்திருக்கக்கூடிய இந்த திருமறை குரான் போதித்த முதல் வசனம் என்னவென்று பார்த்தால், இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுகிறார். எந்த அளவுக்கு பாருங்க, இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு தனி மனித வாழ்வியலுக்கு, ஒரு அரசியல் ரீதியான வாழ்வியலுக்கு, சமூக ரீதியான வாழ்வியலுக்கு போதிப்பதற்காக வந்த இந்த மார்க்கம் முதலாவதாக அந்த மக்களுக்கு சொன்ன போதனை என்னவென்று சொன்னால், படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுகிறார். அதுக்கு ஒரு கல்வி எந்த அளவிற்கு ஒரு சமுதாயத்திற்கு அழகாக எடுத்து சொல்ல முடியுமோ அதை அவ்வளவு அழகாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா திருமறை குரான்ல பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா, அஃபலா யத்ததப்பரூன குரான், இந்த குரானை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று சொல்லி அல்லாஹ் பல இடங்களை கேட்கிறான். விஞ்ஞானத்தை சொல்லும் போது கேட்கிறான், அல்லது ஒரு தாயினுடைய கருவறையிலிருந்து ஒரு குழந்தை எப்படி உருவாகிறது என்று சொல்லும் பொழுது கேட்கிறான். இப்படி ஒட்டுமொத்த இந்த திருமறை குரானுடைய போதனைகளும் எதை சார்ந்தது நீங்க சிந்திங்க, யோசிங்க என்று சொல்லி மனிதனுடைய அறிவை தூண்டும் விதமாகத்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கட்டமைப்பு இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த சமூகத்திற்கு கல்வியை ரொம்ப அதிகப்படியாக வலியுறுத்தி போதிக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவருடைய கல்வி அறிவை எந்த அளவுக்கு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது வளர்ப்பதற்குண்டான தேவைகளை, அதற்குண்டான முயற்சிகளை எவ்வாறு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்குது.
அதற்காகத்தான் இந்த ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் சார்பாக வரக்கூடிய ஞாயிறு ஜூன் மாதம் 29ஆம் தேதி காலையில 9 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் கல்வி எழுச்சி மாநாடு என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கோம். இதற்கு அனைத்து தரப்பு மக்களும் இஸ்லாமியர்கள் உட்பட அனைவரும் வந்து இதில் கலந்து கொள்ள வேண்டும். இதுல ஒரு மாணவர் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எந்த மாதிரியான கோர்ஸ் எடுத்து படிச்சா ஃபியூச்சர்ல அவருடைய வாழ்க்கை வந்து முன்னேறும் என்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லித் தருவது மட்டுமல்லாமல், ஒரு டிகிரி முடித்த ஒரு மாணவர் அல்லது வேலை தேடிக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர் அவர் எவ்வாறு வேலை தேட வேண்டும், ஒரு போர்ட்போலியோ அவர் எப்படி தயாரிக்கணும், ஒரு ரிசியூம் அவர் எப்படி தயாரிக்கணும், சிவி எப்படி தயாரிக்கணும் என்ற ஒட்டுமொத்த பயிற்சியும் அங்க சொல்லி தரப்படுது. ஆகையினால் இந்த மாநாடுக்கு உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் யாராக இருந்தாலும் இயக்க வேறுபாடு பார்க்காமல் நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த மாநாடை சிறப்பிக்குமாறும், வருங்கால இஸ்லாமிய சமூகத்தை கல்வியில் வந்து மேலோங்க செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய இந்த மிகப்பெரிய அளப்பரிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.